அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம AMRUTA SURBEE app தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ ஓப்பன் ஆகணும். இப்போ டக்கு டக்குன்னு ஓப்பன் ஆகுதுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக இருந்தது, அதனால தான் வந்து ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டீங்க நிறைய பேர். இப்போ பார்க்காம கூட விட்டுருப்பீங்க நிறைய பேர். ஸோ இனிமேலும் அப்படி இருக்காதீங்க, பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு வீடியோ ப்ளே ஆகுது. இங்கே பாருங்கள், ஓப்பன் ஆகிடுச்சு. எவ்வளோ வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு சொல்லி காட்டுது பாருங்கள். இந்த வேல்யூ ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எலெக்ஷன் கவுண்டிங் டேட் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கப்புறம் தான் ஆகும்னு சொல்லிட்டாங்க. 3ஆம் தேதி, ஜூன் 3ஆம் தேதிக்கு மேலே தான் அந்த வாலெட்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்னு சொல்லி நமக்கு சொல்லிட்டாங்க, சரிங்களா? அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஏர்னிங்ஸ் இருக்கா. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோவாக இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகும், ஓகேவா? அதே மாதிரி ரஃபல் ஏர்னிங்ஸும் ஆட்டோவாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும் வச்சுருந்தாங்க. இப்போ அதையும் மாற்றிட்டாங்க. இப்போ பழையபடியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 200 ருபீஸ் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும் விட்ரா வாலெட்டுக்கு. அதே மாதிரி இங்கே ரெஃபல் வாலெட்டில் ஃப்ரீ பிளானில் உள்ளவங்களுக்கு இப்போ ரெஃபல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த ஆப்ஷன் எடுத்துட்டாங்க. நிறைய கண்டிஷன்ஸ்லாம் மாற்றிருக்காங்க. இப்போ ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல பார்த்தீங்கன்னா ரெஃபல் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்புலாம் தந்திருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணுறீங்க, நீங்கள் வீடியோ மட்டும் தான் பார்த்து அந்த 200 ரூபா வந்துச்சுன்னா இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ ரெஃபல் பண்ணால் கூட ரெஃபல் ஆகாது, சரிங்களா? இந்த ரெஃபல் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ பேசிக் பிளானுக்கு வரணும். நீங்கள் பேசிக் பிளானுக்கு பார்த்தீங்கன்னா பேசிக் காட்டிகிட்டு இருக்கா. இங்கே ஃப்ரீன்னு இருந்துச்சுன்னா நீங்கள் ஃப்ரீ பிளான். ஸோ பேசிக் பிளானுக்கு மாறிக்கோங்க எல்லாமே. இங்கே 699 ரூபா இங்கே காட்டிகிட்டு இருக்கோம். இப்போ நான் வந்து பேசிக் பிளானில் இருக்கனால எனக்கு அடுத்த பேக்கேஜ் இங்கே காட்டிகிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பேசிக்கில் ஃப்ரீயில் இருந்தீங்க அப்படின்னா இங்கே 699 ரூபா காட்டிகிட்டு இருக்கோம். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், இதுக்கும் அதுக்கும் சேம் தான். இதை நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். கிளிக் பண்ணால் இங்கே பாருங்கள், இப்போ எனக்கு வந்து 7300 ரூபா கட்ட சொல்லி பே நவுன்னு காட்டுது, ஓகேவா? நான் கட்டிட்டேன் அப்படின்னா நான் வந்து இப்போது பேசிக் ப்ரீமியம், அதாவது இது என்னென்னா, இது என்ன பிளான் அப்படின்னா பேசிக் ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க இந்த பிளானை வந்து, ஓகேங்களா? இந்த பிளான் பேர் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் ப்ளஸ் இங்கே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ பேசிக் ப்ளஸ்ஸை பே நவ் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல வந்து I accept பேன்னு சொல்லி கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து யூபிஐ நம்பர் இருக்கும். காப்பி பண்ணி நம்ம வந்து ஜிபேயில் போயிட்டு யூபிஐ ஐடின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அங்கே போயிட்டு பேஸ்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிட்டு யூபிஐ ட்ரான்சாக்ஷன் ஐடியை போட்டு சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பேக்கேஜ் வந்து ஆக்டிவேட் ஆயிரும். ஸோ உங்களுக்கு 690 ரூபா இருந்துச்சுன்னா 690 ரூபா ஆக்டிவேட் ஆயிரும். ஸோ ஃப்ரீ பிளான் உள்ளவங்க 699 ரூபா பேசிக் பிளானுக்கு வந்து அதுக்கப்புறமா தான் பேசிக் ப்ளஸுக்கு வர முடியும். ஸோ நான் வந்து பேசிக் பிளானில் இருக்கேன். இப்போ பேசிக் ப்ளஸுக்கு நான் வந்து மூவ் பண்ண போகிறேன். அது கொஞ்ச நாள் ஆகும், ஓகேங்களா? இப்போ அடுத்த பேஅவுட் வருதான்னு பார்த்து தான் பண்ண முடியும். ஏன்னா நடுவில் கொஞ்ச நாள் வந்து அப்டேட்னு சொல்லிட்டு பேமெண்ட்லாம் ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. இப்போ நிறைய கம்பெனிகள் ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. நிறைய கம்பெனிகள் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா எலெக்ஷன் ரிசல்ட் டேட் வருது பார்த்தீங்களா, அந்த 4ஆம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனிகள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து நாங்கள் எல்லாமே பேமெண்ட் வந்து தரோம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த கம்பெனி அதை சொல்லாமல் மற்றபடி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் வந்து ஜூன் 3ஆம் தேதிக்கு அப்புறம் நடக்கும்னு சொல்லிட்டாங்க. ஜூன் 3க்கு அப்புறமா வந்து இங்கே வாலெட்லேருந்து ஆட்டோவாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய ஆப்ஷன் வந்து நடக்கும். ஸோ இப்போ வந்து விட்ரா வாலெட்டில் உங்களோட மணி இருந்தது அப்படின்னா நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம், சரிங்களா?
ஸோ சனி ஞாயிறு மட்டும் பண்ண முடியாது, நம்ம திங்கள் டு வெள்ளி இந்த டேட்டில் மட்டும் நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். அதுவும் காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 4 மணிக்குள்ளே நம்ம விட்ரா பண்ணிக்கலாங்க, சரிங்களா? ஸோ நான் பேசிக் பிளானில் இருக்கேன். இதை வந்து 1 மந்த்துக்கு ஒன்ஸ் தான் நான் 3500 எடுக்க முடியும். இந்த பிளானில் உள்ளவங்க 3500 மட்டும் தான் மாதம் மாதம் எடுக்க முடியும். இதே பேசிக் ப்ளஸில் போய்ட்டு வச்சுக்கோங்களேன், ஸோ நல்லா டீம் கொடுக்கக்கூடிய நபர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா 25,000 வரைக்கும் ஒன் டைம் வந்து விட்ரா பண்ணிக்கலாம் மாதத்துக்கு, சரிங்களா? ஸோ ரொம்ப நல்ல பிளான். நானும் இதை அடிக்கடி எடுக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு செலவுகள் வந்து செலவாயிடுது. ஸோ அதனால் வந்து இது வரைக்கும் நான் இந்த பிளான் போடாமே இருக்கேன். கூடிய சீக்கிரம் போட போகிறேன். இப்போ வேணாம், நமக்கு அடுத்த பே அவுட் வருது பார்த்தீங்களா, அது வந்த வாட்டி நம்ம போட்டுக்கலாம் முடிவு பண்ணிட்டோம். இப்போ வந்து அடுத்த பே அவுட் வந்து எப்போ கிடைக்கும் அப்படின்னா ஜூன் 3ஆம் தேதியிலேருந்து நமக்கு வந்து இந்த வாலெட் டு வாலெட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜூன் 3ஆம் தேதி என்றைக்கு வருது அப்படின்னா நமக்கு வந்து திங்கக்கிழமை வருது. இப்போ வர வாரம் இல்லாமல் அடுத்த திங்கக்கிழமை வந்து வருது. ஸோ அப்போ வந்து நம்ம ஒரு விட்ரா எடுத்துகிட்டு நம்ம பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ ஃப்ரீ பிளான்லேயே நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். 200 ருபீஸ் தான் இனிமேல் ஏர்ன் பண்ண முடியும். ரெஃபல் இன்கம்லாம் எடுக்க முடியாது. அதாவது ஃப்ரீ பிளானில் உள்ளவங்க, பேசிக் பிளான் உள்ளவங்க மட்டும் தான் இனிமேல் ரெஃபல் இன்கம்லாம் வந்து எடுக்க முடியும்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? ஸோ அதனால் பேசிக் பிளானுக்கு அதிக நபர்கள் மூவ் ஆகாமல் இருந்தீங்க அப்படின்னா மூவ் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் பிளான் உள்ளவங்க நல்லா ஏர்ன் பண்ணியிருக்கீங்க, கம்பெனியில் நல்லா நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பிளானுக்கு பேசிக் ப்ளஸ் பிளானுக்கு மூவ் ஆகிக்கலாம். ஸோ நான் வந்து இந்த பிளானுக்கு மூவ் ஆக போகிறேன். நான் மூவ் ஆகிட்டு அதுக்கப்புறமா சொல்கிறேன், அதுக்கப்புறம் எல்லாம் மூவ் ஆகுங்க நம்ம கீழே உள்ளவங்க எல்லாமே, சரிங்களா? ஸோ டெய்லி வீடியோ பார்த்துருங்க. இங்கே பாருங்கள், வீடியோ வந்து வாட்ச் வீடியோன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இது வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி தாங்க. நீங்கள் ஒரு ஐடி ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மொபைலுக்கு ஒரு ஐடி தான், யாரும் இதில் ஏமாற்ற முடியாது. அந்தளவுக்கு செக்யூராக வச்சுருக்காங்க. அமுத சுரப்பின்றது பக்கா சிஸ்டமேட்டிக், பக்கா சிஸ்டம். அதாவது செக்யூராக ஒரு மொபைலுக்கு ஒரு ஐடி தான் பக்காவாக ஓப்பன் ஆகும். நீங்கள் அதை மொபைலில் போய் இதே ஐடி ஓப்பன் பண்ணீங்கன்னா ஓப்பன் ஆகாது. ஸோ செக்யூராக அந்தளவுக்கு வந்து ஓடிபியோட லாகின் ஆகுது. அந்தளவுக்கு வந்து செக்யூராக வச்சுருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், வீடியோ வாட்ச் வீடியோ நான் கிளிக் பண்ணுற பாருங்க. இது வந்து வீடியோ இதாங்க, நான் ரெடின்னு சொல்லி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடியோ ஓடிட்டுருக்கும். ஸோ 5 நிமிஷம் நம்ம வந்து வீடியோ ஓடும். இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ டக்கு டக்குன்னு ஓடுதுங்க இப்போலாம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எல்லாமே பார்த்தீங்கன்னா ரியல் ஆட்ஸ் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரியல் ஆட்ஸு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக துணிக்கடை விளம்பரங்கள், இடம் சேல்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி தான் வந்துட்டுருக்கும்.
சூரத்தில் வந்து ஹோல்சேலாக பல்காக நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து.
ஸோ நமக்கே வந்து இன்ட்ரெஸ்ட் தோணும். நல்லா ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்க நல்லா வந்து போய் பல்காக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து நம்ம வந்து துணிக்கடை கூட வைக்கலாம். துணிக்கடை வச்சாவே நல்லா ஓடுங்க நம்ம ஏரியாவில். அது இல்லாமல் நமக்கு தேவையான துணிகளும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். நல்லா பல்காக வேணாலும் நம்ம கொரியர் ஆர்டர் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு கொஞ்சம் செக்யூராக நமக்கு வந்து இந்த ஆடு மூலிமா பண்ணித்தராங்க. இதில் வரக்கூடிய ஆட்ஸ் எல்லாமே வந்து ரியல் ஆட்ஸ். நமக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை நம்ம வந்து விருப்பப்பட்டனா வாங்கிக்கலாம், இல்லையா நம்ம விளம்பரம் மட்டும் பார்த்து சம்பாதிச்சிட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ துணிகள்லாம் காட்டிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி வீடியோ ஓடிட்டு இருக்கும்போது எஸ்ன்னு கேட்கும், எஸ்ன்னு கொடுத்துருங்க. ஸோ பேசிக் பிளானில் நான் இருக்கேன். எனக்கு வந்து 3 வீடியோ வரும், ஓகேவா? ஒரு வீடியோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா போட்டிருக்கு. ஒரு 5 நிமிஷம் ஓடும் இந்த வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா 5 ரூபா கிடைக்கும். 15 ரூபா, 3 வீடியோவுக்கு 15 ரூபா கிடைக்கும், சரிங்களா?
ஸோ நான் அந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் பார்த்துட்டேன். இப்போ ரெண்டாவது வீடியோ நான் பார்த்துட்டு இருக்கேங்க, ரெண்டுன்னு காட்டுது. ஸோ மொத்தம் 3 வீடியோ நமக்கு வந்து எலிஜிபிள். ஓகேங்களா? 3 வீடியோ பார்த்துட்டா நம்ம வந்து வெளியே வந்துடலாம். அதுக்கு மேலே வீடியோ வராது. அந்தளவுக்கு வந்து பக்கா சிஸ்டமேட்டிக்காக வந்து இது பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வீடியோ பார்த்து நம்ம 5 நிமிஷம் வீடியோ பார்க்கணுங்க. பார்த்துட்டு ஒரு கேப்சா வரும், நம்பர்ஸில் தான் வரும். அந்த நம்பர்ஸை கரெக்டாக என்ட்ரு பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தாவே வந்து நமக்கு அமௌண்ட் வந்து ஆட் ஆகிடும். சரிங்களா? ஸோ 5 நிமிஷம் ஓட்டி நான் காட்டவா?
ஸோ இதில் வந்து எல்லா சைஸுமே
ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி விளம்பரங்கள் ஓடிட்டுருக்கு. ஓடிட்டு இருக்கும்போது நமக்கு எஸ்ன்னு சொல்லி கேட்கும். நடுவில் எஸ்ன்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. இது வந்து ரியல் ஆட்ஸுங்க. இது வந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அந்த ப்ராடக்ட்ஸும் வந்து வாங்கிக்கலாம். அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் பார்த்திங்கன்னா போடாமல் யாருமே இருக்க மாட்டோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான விளம்பரங்கள். இப்போ விளம்பரம் ஓடி முடிஞ்சு பாருங்கள், 5 நிமிஷம் ஆகிடுச்சு. கேப்சா வந்துருச்சு, 533 வந்துருச்சா? ஸோ இதை வந்து நம்ம கிளிக் பண்ணுறோம், அவ்வளோதான். சரிங்களா? கிளிக் பண்ணுறோம், நமக்கு வந்து 5 ரூபா ஆட் ஆகிடும். ஓகேவா? 5 ரூபா ஆட் ஆயிடுச்சு. ஸோ இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பிடிச்சிக்கிறாங்க டிடிஎஸ்லாம் 50 பைசா, 4 ரூபா 50 காசு வந்து வாலெட்டில் ஆட் ஆகிடும். ஸோ இது வந்து விட்ரா கொடுக்கும்போது ஃபுல் பணம் அப்படியே வந்துடும். இப்போ இந்த பணம் விட்ரா வாலெட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை அப்படியே கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வந்து வரும். நம்ம டிடிஎஸ் வந்து இப்போ விளம்பரம் பார்க்கும்போது டிடிஎஸ் பிடிச்சிக்கிறாங்க. அதனால் விட்ரா பண்ணும்போது எந்த பணமும் இதில் பிடிக்கிறது கிடையாது. சரிங்களா? ஸோ நான் வந்து இப்போ 2 விளம்பரம் பார்த்தேன், மூணாவது விளம்பரம் அதுவும் பார்த்திங்கன்னா ப்ளே ஆகும். ஸோ அது மூணு இதுவும் பார்த்துட்டேன் நான். You have successfully completed today watch video limit சொல்லி வந்துச்சு பார்த்தீங்களா. இதுக்கப்புறம் நம்ம வீடியோ பார்க்க தேவையில்ல. ஸோ நமக்கு வந்து 15 ரூபா வந்து ஆட் ஆகிடுச்சிங்க. ஓகேவா? ஸோ இந்த வாலெட்டில் உள்ள மணி வந்து ஆட்டோமேட்டிக்காக விட்ரா வாலெட்டில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அது எப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படின்னா ஜூன் 3ஆம் தேதி தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து கம்பெனியோட அந்த WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்கு நான் தரேன். என்னோடய சாரி அது கம்யூனிட்டி குரூப்னு சொல்லுவாங்க. AMRUTA SURBEEயோட கம்யூனிட்டி குரூப் லிங்க்கும் நான் தரேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் முக்கியமான அப்டேட்ஸு கம்யூனிகேஷன்லாம் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. சரிங்களா? மறக்காமல் கம்பெனியோட குரூப்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் எல்லாமே ஜாயின் பண்ணணும். ஏன்னா வந்து நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமை நம்மளுதுங்க. விட்ராவலில் இந்த சைட்டில் ஏதோ பிரச்சனை அப்படின்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? ஏன்னா வந்து சில பேர் கேட்டுட்ருக்கீங்க, இது கூட சப்போர்ட் பண்ண மாட்டேங்களான்னு சொல்லிட்டு. நம்ம எதுக்கெலாம் சப்போர்ட் பண்ணுவோம், நம்ம ப்ரொமோட் பண்ணுவோம், இந்த மாதிரி பிஸ்னஸ் இருக்குன்னு சொல்லி வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவோம். நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் வந்து இருந்துச்சுன்னா சொல்லிக் கொடுப்போம், இதெல்லாம் இது இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி சொல்லிக் கொடுப்போம். அது மட்டும் தான் நம்ம பண்ண முடியும். யார் எந்த அப்ளைனாக இருந்தாலும் அதுதான் பண்ண முடியும். ஸோ நமக்கு ஒரு இஷ்யூ வருது அப்படின்னா அந்த இஷ்யூவை நம்ம வந்து இந்த ஸ்லோவாக இருக்கோ இல்லை அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது விட்ராவலில் அப்படின்னா நமக்கு கஸ்டமர் கேர் தான் சப்போர்ட் கேட்கணும். ஓகேங்களா? ஏன்னா வந்து இந்த கான்செப்ட் பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் கேர் தான். இங்கே பாருங்கள், எங்கே கஸ்டமர் கேர் நம்பர் இருக்குது அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த ரைட் சைட் டாப்பில் 4 புள்ளி இருக்குங்களா, 4 டாட் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கலாம். கட்ட மாதிரி இருக்கா கிளிக் பண்ணிக்கலாம். இங்கே சப்போர்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த சப்போர்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே பாருங்கள், WhatsApp நம்பரும் கொடுத்துருப்பாங்க, இங்கே கால் சப்போர்ட்டும் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் கால் பண்ணிக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 to 5 PM பண்ணுங்கள், அப்போ தான் எடுப்பாங்க, மற்ற டைமில் எடுக்க மாட்டாங்க. ஸோ 11 மணிக்கு மேலே பண்ணுங்கள், 5 மணிக்குள்ளே பண்ணுங்கள். சரிங்களா? அப்போ தான் வந்து ரெஸ்பான்ஸ் வரும், மற்ற டைமில் வராதுங்க. ஓகே, இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க.
ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கான்செப்ட். இதில் வந்து சின்ன சின்ன இன்கம் தான் சொல்லி ஃபீல் பண்ணக்கூடாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் அப்படின்றது நமக்கு அட்வர்டைஸ்மெண்ட் மூலிமா பார்க்கும்போது வருது அப்படின்னா அது பெரிய விஷயம் தான். ஃப்ரீ பிளானில் உள்ளவங்க 600 மட்டும் தான் இனிமேல் விட்ரா எடுக்க முடியும். அதாவது 200 200 விட்ரா கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் 600 மட்டும் தான் விட்ராவே கொடுக்க முடியும் இனிமேல். சரிங்களா? ஸோ கண்டிஷன்ஸ்லாம் மாற்றிருக்காங்க. அதை பற்றி நாளைக்கு ஒரு வீடியோ நாங்கள் போடுறோம். பிடிஎஃப்லாம் புதுசாக வந்திருக்கு, அதை பற்றி நாளைக்கு நாங்கள் வீடியோ போடுறோம். ஆல்ரெடி நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் ஆல்ரெடி போட்டோம். இப்போ ஆனால் வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லலை. நிறைய ஸ்லோவாக இருந்தது. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா விட்ராலாம் தள்ளி போட்டாங்க. அதனால் வந்து வெக்ஸாகி உட்காந்துருந்தோம் எல்லாமே. இப்போ எல்லாமே சரியாயிடுச்சு. வீடியோலாம் டக்கு டக்குன்னு ப்ளே ஆகுது. இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் மக்கள் ஜாயின் பண்ணிருக்காங்க தெரியுமா? கிட்டத்தட்ட 20, அதாவது 70 லட்சம் மக்கள் பக்கமாக இந்த ஆப்குள்ளேயே வந்து வந்துட்டாங்க. அதனால தான் ஸ்லோவாக இருந்தது. இப்போ எல்லாமே சரியாயிடுச்சு. நீங்கள் தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இங்கே 7300 ரூபா பிளானில் இங்கே கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. 60 ரூபா ஆக்கியிருக்காங்க. முதல்ல 40 ரூபா தான் இருந்தது. இப்போ இந்த பிளானுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா டெய்லி வந்து 60 ரூபா சம்பாதிக்கலாம் செல்ஃபாகவே. அது பக்கம் பார்த்தீங்கன்னா ஈச் ஐடி ஆடு வந்து 7 நிமிஷம் ஓடும், 4 ஆடு ஓடும், 60 ரூபா. ஓகேங்களா? டெய்லி வந்து அந்த 4 ஆடு பார்க்கறது மூலிமா 60 ரூபா கிடைக்கும். அது போக லெவல் 1 ஜாயினிங் போனஸும் கிடைக்குது. நம்ம டேரக்ட் ரெஃபரல் இன்கம் தான் கிடைச்சிட்டு இருந்தது. இப்போ லெவல் 1லேயும் நமக்கு கீழே அப்படி நடக்கும். ஓகேங்களா? ஸோ எத்தனை டேரக்ட் ரெஃபரல் வேணால் பண்ணிகிட்டே போகலாங்க. எல்லாமே இந்த பிளானுக்கு வந்து வந்துட்டீங்க அப்படின்னா நல்லா சம்பாதிக்கலாம். 25,000 ரூபா நல்லா டீம் எடுத்துக்கு வச்சிருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீம் கொடுத்து உங்கள் டீமையும் இந்த பிளானுக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னா 25,000 ரூபா உங்களுக்கு வந்து தருவாங்க. ஸோ அந்த பிடிஎஃப் நான் நாளைக்கு வந்து வீடியோவை நான் போடுறேன். ஸோ மறக்காமல் AMRUTA SURBEE மிஸ் பண்ணிடாதீங்க. நான்லாம் வந்து டெய்லி பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒரு சின்ன வருமானமாக இருந்தாலுமே சிறு துளி பெருவெள்ளமாக மாறும் ஒரு நாள். ஓகேங்களா? ஸோ நான் பாருங்க இந்த அளவுக்கு ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ கான்செப்ட்லேயே வந்து நம்ம வெறும் 690 ரூபா கட்டி கிட்டத்தட்ட 8,900 ரூபா விட்ராவே எடுத்திருக்கேன். ஸோ இன்னும் இந்த வாலெட்டில் பாருங்க 5,000 ரூபா இருக்குது, இங்கே 200 ரூபா இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் தேதிக்கு அப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அந்த வீடியோ நான் போடுவேன். சரிங்களா? ஸோ AMRUTA SURBEE ஒரு பெஸ்ட்டான ஒன்று. ரியல் ஆப்ஸ் இதில் வந்துட்டுருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய செக்யூரிட்டி வேறு எந்த இதுலேயும் நான் இல்லைன்னு சொல்லுவேன். அந்தளவுக்கு இந்த சின்ன கான்செப்ட்லேயே மிகப்பெரிய ஒரு செக்யூரிட்டி வந்து வச்சுருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணுறது எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. அது இன்னும் நடைமுறைக்கு வரல. அது வந்ததுன்னா நமக்கு சொல்லுவாங்க. மொபைல் ரீசார்ஜ் கூட நம்ம பண்ணிக்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா இன்னும் சிஸ்டம் இன்னும் எல்லாம் பண்ணலை. இனிமேல் தான் ஒவ்வொன்றா பண்ண போகிறாங்க. சரிங்களா? ஓகேங்க, மக்களை பயன்படுத்திக்கோங்க. இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணுங்கள். ஒரு 200 ரூபா விட்ரா எடுத்து கூட நீங்கள் வந்து அடுத்தது வந்து பேமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.